Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். அதாவது லேப்டாப்லேயோ இல்லை பிசிலேயோ நம்ம ஃபோட்டோஷாப் சாஃப்ட்வேர் யூஸ் பண்ணும்போது அதில் டிஃபால்ட்டாகவே இங்கிலீஷ் font தான் இருக்கும், சரிங்களா? ஸோ மேக்ஸிமம் வந்துட்டு இப்போ இருக்க வெர்சனில் எப்படியோ தெரியல, அதாவது ஃபோட்டோஷாப் செவன் பாயிண்ட் ஜீரோ சாஃப்ட்வேர்லாம் இருக்கு இல்லையா, ஸோ அதிலலாம் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் font தான் இருக்கும், tamil font இருக்காது. நமக்கு வந்து ஏதாவது நமக்கு tamil font வேணும் அப்படின்னா அதை டைப் பண்ணுறது ரொம்பவே சிரமமாக இருக்கும். இன்றைக்கான வீடியோவில் அதுக்கான சொல்யூஷன் தாங்க பார்க்க போகிறோம். எப்படி ஃபோட்டோஷாப் செவன் பாயிண்ட் ஜீரோ வெர்சனில் நம்ம tamil font வந்து கொண்டு வர்றது அப்படிங்கிறத தான் இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அப்படின்னு அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது ஃபோட்டோஷாப்க்கு மட்டும் இல்லைங்க, இப்போ உங்களோட பிசிலேயோ லேப்டாப்லேயோ tamil font வந்து டவுன்லோட் பண்ணணும், tamil font வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த மெத்தடை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நான் வந்து உங்களுக்கு வந்து ஃபோட்டோஷாப்பில் வந்து நான் காட்டுறேன் பாருங்கள். என்னோடய ஃபோட்டோஷாப்பில் வந்துட்டு இப்போ இப்போ வரைக்குமே tamil font வந்து கிடையாது, full and full English font தான். இது எதுக்காக நான் வந்துட்டு இது பண்ணுறேன், நான் வந்து tamil font வந்து டவுன்லோட் பண்ணணும்னு நினைக்கிறேன்னா, நான் வந்து விசிட்டிங் கார்டு வந்து க்ரியேட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். அப்போது tamil font இருந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிறப்போ தேடி பார்க்கும்போது தான் தெரிஞ்சு என்னோடய சாஃப்ட்வேரில் பார்த்திங்கன்னா tamil ஃபாண்ட்டே இல்லை. ஸோ அதனால தான் நான் வந்து இப்போது நான் கூகுள்லேருந்து tamil font வந்து டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணி அவங்களுக்கு லைவாகவே காட்ட போகிறேன்.
ஃபஸ்ட்டு உங்களோட கூகுள் குரோம் ப்ரௌசர் வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா இதில் R G B Tamil font free download அப்படின்ட்டு டைப் பண்ணி சர்ச் பண்ணிக்கோங்க. ஸோ சர்ச் பண்ணதுக்கப்புறமா வர வெப்சைட்டில் ஃபர்ஸ்ட் வெப்சைட்டை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து முந்நூற்றி பதினஞ்சு tamil font வந்து இருக்குது. இதில் உங்களுக்கு பிடிச்ச ஸ்டைல் font வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்க முடியும். ஸோ இப்போது ஃபர்ஸ்ட் இருக்க அந்த வெப்சைட்டை வந்து கிளிக் பண்ணதுக்கப்புறமா நெக்ஸ்ட் உங்களுக்கு இது மாதிரி வரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இதில் மேலே பார்த்தீங்கன்னா யூனிகோட் font அப்படின்னு இருக்குது. அதுக்கப்புறமா பக்கத்தில் நான் யூனிகோட் ஃபாண்ட்ஸ் அப்படின்ட்டு ரெண்டு இருக்குது பாருங்கள். இதில் நீங்கள் எதை கிளிக் பண்ணாலும் அதுலேயே நிறையா font நேம் வந்து இருக்கும். ஒவ்வொன்றுலேயும் ஒரு முந்நூறு ஐநூறுக்கு மேலே வந்துட்டு font ஸ்டைல் வந்து இருக்கும். ஸோ இதில் உங்களுக்கு ஃபேவரட்டானதை நீங்கள் வந்து நீங்கள் கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்க முடியும். இப்போது ஒரு உதாரணத்துக்கு மேலே வந்து இப்போது நான் யூனிகோடு ஃபாண்ட்ஸ் அப்படின்னு இருக்கு பாருங்கள். ஸோ அதை அதை செலக்ட் பண்ணிக்கிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு இதில் உங்களுக்கு என்ன font நேம் பிடிச்சிருக்கோ அதை வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணதுக்கப்புறமா அதில் நிறையா font ஸ்டைல் வந்து இருக்கும், ஓகேங்களா? இது வந்து கிளியர் தான். ஸோ இதில் வந்து ஒரு ஸ்டை ஒரு font நேம் வந்து நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ண உடனே இதிலேருந்து நிறையா font ஸ்டைல் வந்து கீழே வந்து ஸ்க்ரோல் ஆகுது பாருங்கள். ஸோ இதில் அதுக்கு கீழே ஒவ்வொரு font ஸ்டைலுக்கு கீழேயுமே பார்த்திங்கன்னா டவுன்லோட் now அப்படின்ட்டு இருக்கும். அதாவது font வந்து தமிழில் இருக்காது. அதாவது கீழே இருக்க அந்த font நம்ம டவுன்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி இங்கிலீஷில் தான் காட்டும், சரிங்களா? அந்த ஃபாண்ட்டுக்கு மேலெல்லாம் எழுதியிருக்கு பாருங்கள். அந்த ஃபாண்ட்டோட நேம் போட்டு tamil font free download அப்படின்னு போட்டிருக்கு பாருங்கள். ஸோ இதை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இப்போ செலக்ட் பண்ணது Sundaram zero point seven, zero point eight, zero point nine அந்த மாதிரி நிறையா font வந்து இருக்குது. ஸோ இதில் உங்களுக்கு எது வேணுமோ அதுக்கு கீழே இருக்க டவுன்லோட் now அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண கிளிக் பண்ண உடனே நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி தான் வரும் உங்களுக்கு. இதில் அப்படியே கீழே வந்து ஸ்க்ரால் பண்ணுங்கள். ஸோ கீழே ஸ்க்ரால் பண்ணும்போது இந்த ஃபாண்ட்டை எப்படி டவுன்லோட் பண்ணுறதா, அதை எப்படி உங்களோட சாஃப்ட்வேரில் இன்ஸ்டால் பண்ணுறதா அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா அப்படியே கீழே வந்தீங்கன்னா டவுன்லோட் font அப்படின்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ண உடனே அந்த tamil font வந்து அப்படியே டவுன்லோட் ஆயிரும். டவுன்லோட் அது வந்து ஒரு ஜிப் ஃபைலாக தான் டவுன்லோட் ஆகும், சரிங்களா? அதுலேருந்து அந்த ஃபாண்ட்டை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி நம்ம டவுன்லோட் ப இன்ஸ்டால் பண்ணணும் நம்மளோட சாஃப்ட்வேரில், சரிங்களா? இப்போ அந்த font வந்து டவுன்லோட் ஆகட்டும். ஸோ இப்போ டவுன்லோட் ஆனதுக்கப்புறமா இந்த ஃபைலை நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம், சரிங்களா? இப்போ இந்த font வந்து டவுன்லோட் ஆகிடுச்சு. இப்போ அதை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு ஃபைலாக தான் இருக்கும். ஸோ அந்த ஃபைலை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறமா அதில் நிறைய font ஸ்டைல் வந்து இருக்குது. இதில் ஒன்று ஒன்றா நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அந்த ஃபாண்ட்டை வந்து டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒவ்வொரு ஃபாண்ட்டையும் நம்ம கிளிக் பண்ண கிளிக் பண்ண டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான font ஸ்டைல் வந்து இருக்குது. தமிழில் இத்தனை font ஸ்டைல் இருக்குது அப்படிங்கிறதே நான் இப்போ தான் பார்க்குறேன். ஸோ இப்போ நமக்கு பிடிச்ச ஃபாண்ட்டை வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணதுக்கப்புறமா மேலே இன்ஸ்டால் அப்படின்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ இந்த font வந்து இன்ஸ்டால் ஆயிடுச்சு. ஸோ இன்ஸ்டால் ஆனதுக்கப்புறமா நீங்கள் எந்த சாஃப்ட்வேர் ஓப்பன் பண்ணாலும் இந்த font வந்து அந்த இதில் வந்து அந்த சாஃப்ட்வேரில் அப்ளை ஆகிடும், சரிங்களா? இப்போ நான் வந்து ஃபோட்டோஷாப்பில் வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இப்போ நம்ம இன்ஸ்டால் பண்ணியிருக்க இந்த font நேம் பார்த்திங்கன்னா R G B zero zero thirty two, சரிங்களா? இப்போ இந்த font நேமில் தான் நம்ம சாஃப்ட்வேர்லேயும் சேவ் ஆகிருக்கும். ஸோ அதில் ஃபாண்ட்டில் போயிட்டு இந்த நேமை நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா இந்த font வந்து ஓப்பன் ஆகிடும், சரிங்களா? செலக்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக டைப் பண்ணுற மாதிரி டைப் பண்ணாலே அந்த font அப்படியே வந்து டைப் ஆகி வரும். ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸியாக tamil font வந்து நம்ம டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கலாம் நம்மளோட பிசிலேயோ லேப்டாப்லேயோ, சரிங்களா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அண்ட் உங்களுக்கு வேறு ஏதாவது உங்களுக்கு டவு இந்த வீடியோவில் டவுட்னாலும் சரி, இல்லை வேறு ஏதாவது வீடியோ வேணும் அப்படின்னாலும் கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக ஷேர் பண்ணிக்கலாம். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணலாம், சரிங்களா? ஸோ மீண்டும் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.